உங்க அப்பா சொன்ன பேச்சு நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கண்ணு, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஆ
அவர் என்ன சொன்னாரு? நம்ம வந்து ஓட்டு அரசியல் நமக்கு வேண்டாம், நம்ம வந்து அரசியல் ஓட்டு அரசியல் இல்லாம நம்ம
அது நாற்பத்தொம்பதுக்கு முன்னாடி பேசினார் என்னாச்சு, அப்புறம்லாம் முடியல பஞ்சாயத்து பேசின்னு வந்துட்டீங்க, நாற்பத்தொம்பதுல கட்சி தொடங்கிட்டீங்க. இப்போ எழுபத்தி ரெண்டுல நின்று பேசிட்டு இருக்கிறோம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல.
ஆமா
அப்போ சொல்றாரு உங்க தந்தையாகப்பட்டவர் சொல்றாரு, ஏ ஆயிரம் இருந்தாலும் அவன் வேறப்ப நம்ம வேறப்ப நம்மால் இருக்கிறான் போடுன்னு சொன்னதை நீங்க ஏன் கேட்கல? கொள்கை தானே உங்களுக்கு அது, கொள்கையை நீங்க விடாம அரசியல் ஆதாயத்துக்காக விட்டு கொடுத்துட்டு போறீங்களே, நீங்க வந்து ஆரியத்துக்கு எதிரானவர்களான்னு நான் கேட்கறேன் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் நம்ம அனுசரிச்சு தான்.
ஆ அப்ப சந்தர்ப்பம் வந்தாக்கா ஆரியத்துக்கு காலை பிடிச்சிக்குவீங்க,
அல்ல, அரசியல்ல வந்து இது சகஜம் அண்ணாச்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட இப்ப நடந்த தேர்தலில் கூட இப்ப நம்ம யாருக்கு ஒரு பழைய பைனான்ஸ் மினிஸ்டர் தான் இப்ப நின்றாரு தேர்தலில், இப்ப ஜனாதிபதிக்கு நின்றாரு.
சகஜமா? ஆ
முர்மு வந்து நின்றாங்க. அவங்க தாழ்த்தப்பட்ட ஒரு இனத்தை சேர்ந்தவர், இவர் பார்ப்பனர் தான். ஆனா அது அதைத்தான்
ஏன் ஓட்டு போடலை நீங்க? இருங்க இருங்க, நீங்க உங்க கொள்கைப்படி வந்து யாரை ஆதரிச்சிருக்கணும்?
முர்மு தான் ஆதரிக்கணும்.
எங்க நீங்க ஆதரிச்சிங்க?
காரணம் என்னன்னா சார் சார் நீங்க இங்க பாருங்க.
ஏன் காரணம் ஆயிரம் இருக்கட்டும் அண்ணாச்சி, நான் என்ன உங்க கொள்கை என்ன? உங்க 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 தந்தைன்னு சொல்லக்கூடிய பெரியார் ஐயா சொல்லி கொடுத்தது உங்க கொள்கை திராவிட கொள்கை, சமூக நீதி பார்வை, நூற்றாண்டு கட்சின்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்தமான இதுன்னா ஒடுக்கப்பட்டவன் எவனோ அவன் பக்கம் நில்லுன்றது தான். நின்னீங்களா?
ஆமா ஆமா இல்ல நிக்கணும்.
நின்னீங்களா?
ஆனா அதே சமயத்துல அரசியல் ரீதியா அது யார் நிப்பாட்டி இருக்கா?
அரசியல் வேணா தூக்கி அரசியல்.
நீங்க இங்க பாருங்க, அது வந்து யார் நிப்பாட்டி இருக்கா? ஒரு பார்ப்பனருடைய சனாதனத்தினுடைய மொத்த உருவமாகிய பாரதிய ஜனதா கட்சி அந்த கேண்டிடேட்டை நிப்பாட்டுது.
ம்
அப்படி அந்த கேண்டிடேட்டை நிப்பாட்டும் போது அது வந்து அந்த கேண்டிடேட் அவங்களுக்கு ரப்பர் ஸ்டாம்பா தான் செயல்பட போகுது.
ம் எனக்கு புரியல. எனக்கு நீங்க பார்ப்பனர் சனாதனம் சொல்லக்கூடிய பாஜக கூட கூட்டணி வச்சு அஞ்சு வருஷம் நல்லா சாப்பிட தெரியுது.
ஆஹ் நீங்க பாருங்க,
இருங்க நான் சொல்லிடுறத கேட்டுருங்க. பார்ப்பனர், கவுல் பார்ப்பனர், ஆரிய பார்ப்பனர் சொல்ற ராகுல் காந்தி கட்சியில இருந்துட்டு பத்து வருஷம் சுகமா அனுபவிக்க தோணுது. இதுக்கு மட்டும் பார்ப்பனர் தலைமை வந்து நிக்க வச்சிருச்சு, அதனால நாங்க தோக்கடிப்போம்னா இது என்ன எனக்கு புரியல. எனக்கு ம் அங்க மந்திரி பதவி கிடைக்கும், அங்க கவர்னர் ஜனாதிபதி தேர்தலில் மந்திரி பதவி கிடைக்காது இல்ல?
இல்ல நீங்க அதாவது நீங்க சார், நீங்க அன்றைக்கு வந்து நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்த போது அன்றைக்கு இருந்த நிலைப்பாடு என்னன்னா, முத ஜெயலலிதா அம்மையார் வந்து அவங்க கூட்டணியில ஆட்சி அமைச்சாங்க.
ம்
அந்த அது ஆஞ்சோடனே அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்த காரணத்தினால இந்த அம்மா வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் வந்து க கொலாப்ஸ் ஆகக்கூடிய ஒரு கட்டாய சூழல் வரும்போது இதே ராஜ்நாத் சிங்கும் வாஜ்பாயும் வந்து எங்க தலைவரை சந்திச்சு பேசுறாங்க. பேசின உடனே நீங்க கொடுங்க, உங்க கொள்கையிலிருந்து நாங்க மாறாக எதுவும் நாங்க பண்ண மாட்டோம், உங்க கொள்கையை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி க கடிதம் மூலியமா எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அன்றைக்கு வந்து அவருக்கு நாங்க கூட்டணியில நாங்க வந்து ஆதரவு கொடுத்தோம்.
ம் ம். ஆக ஆரியம் வந்து உங்க கூட சமாதானமாக கையெழுத்து போட்டு கொடுத்தோன்னா நீங்கள் ஆரியத்தை ஏற்றுட்டு கூட போயிடுவீங்க, அதான் அர்த்தம்.
அதுக்கப்புறமா ஆமா, அன்றைக்கு சனாதனத்தை அவங்க கைவிட்டதாக சொன்ன எங்ககிட்ட சொன்னாங்க. நாங்க சனாதனத்தை வலியுறுத்த மாட்டோம், நாங்க வந்து முக்காலும் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையில நாங்க கடைபிடிக்க மாட்டோம், இதுக்கும் ஆட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது முழுக்க முழுக்க இதை அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஆட்சி அதிகாரத்துல வாங்க அப்படின்னு நம்மளையும் கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டாரு.
ம் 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 ம்
ரெண்டாவது, வாஜ்பாய் வந்து அவர் என்னதான் பார்ப்பனராக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனிதர் கூட, தரமான மனிதர்.
அது அவரே மறுத்துட்டார். நல்ல கட்சி நல்ல மனிதரை தான் உருவாக்கியிருக்கு, நல்ல மரம் நல்ல பழத்தை தான் கொடுக்குன்னு சொல்லிட்டார். நீங்கள் அதுக்காக சொல்ல வேணாம், நம்ம தொடங்கின இடத்துக்கு வருவோம். இந்த சிலைகள் விஷயம் இருக்குல்ல, Seeman சொன்னதில் என்ன தவறு இருக்குது?
Seeman சொன்னது நான் தவறுன்னு சொல்லல,
நீங்கள் ஒன்று சொன்னீங்க, இந்த சிலைகள்லாம் இருக்க போய் தான் நீங்கள் என்னை எதிர்க்க உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டுன்னு. நீங்கள் இல்லை இந்த தலைவர்கள் இருக்க போய் தான் சொல்கிறீங்க.
சிலைகள் இருக்க போய்தான் சொல்லல. இந்த இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் இருந்து இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் அவர்கள் பட்ட அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவர்கள் செய்த, நீங்க இன்னைக்கு சொல்ல சார், நீங்க இல்ல வஉசி செக் இழுத்தா வஉசி எப்படி போனாரு?
சரி, அதுக்கு உங்க வஉசி மாதிரி செக்கு இழுத்தீங்களா நாட்டுக்கு? என்ன கேட்குறேன், வஉசி மாதிரி சொ இரு.
இருங்க சார், வஉசி செக் இழுத்தாரு, கடைசியில நாலு பேர் போனா நான் தூக்கி போட
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். அந்த மாதிரி தியாகியா நீங்கள்?
அந்த மாதிரி தியாயா எதுக்கு இருக்கணும்?
சொத்து சொத்தை வச்சுல அதான் கேட்குறேன்.
பைத்தியக்காரத்தனம், அது முட்டாள்தனம் அண்ணாச்சி.
இல்லை, இது வஉசி செய்து முட்டாள்தனம், அது ஊர் சொத்தெல்லாம் தனக்கு வச்சுக்கிறது அறிவாளித்தனம், மக்களுக்கு தியாகம் பண்ணிட்டு நாட்டுக்காக தியாகம் பண்றது முட்டாள்தனம் அது.
அது வாவு இங்க பாருங்க, வஉசி செக் இழுத்தது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த மக்களுக்காக கஷ்டப்பட்டு யாருக்காக அந்த கப்பலை கடனை வாங்கி உடனே வாங்கி சொத்து பத்தெல்லாம் அடமானம் வச்சு கப்பல் ஓட்டினாரு.
எல்லாம் எல்லாம் கரெக்டு, நீங்கள் சொல்றது இருக்கிற கரெக்டு,
அப்படி கப்பலை ஓட்டி இவரை வந்து பிடிச்சி சிறையில போட்ட உடனே கப்பலை வந்து இன்னொரு கம்பெனிக்காரன் எடுத்துட்டு போயிட்டான்.
அதெல்லாம் கரெக்டு.
இந்த மக்களே மறந்துட்டான்.
வரலாறு நான் என்னன்றேன்,
எந்த மக்களுக்காக ஜெயில போய் செக்கிழுத்தாரோ அந்த மக்களே அவரை மறந்துட்டாங்க.
ம் அதுதான் நான் சொல்ல வரேன்.
புரிஞ்சுக்கோங்க.
அந்த தலைவர்கள்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்தி அவருக்கு சிலையை அவங்களுக்கு நினைவாலாம் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்துட்டு அந்த மாதிரி தியாகம் எதுவுமே பண்ணாமல் பேசிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து செலை வைக்கிறது இந்தியாவில் நடக்குது.
யார் சொன்னா வஉசி செலவைக்கலைன்னு? யார் சொன்னா
சும்மா செலை வைக்கிறதுனா ஒரு இடத்துல செலை வச்சுட்டு போறதில்ல.
சார்?
உங்க பெரியாருக்கு இணையா நீங்க அவரை கொண்டாடி இருக்கீங்களா?
இங்க பாருங்க, பெரியாருக்கு இணையா சார், இங்க பாருங்க,
அண்ணாவுக்கு இணையா நீங்க கொண்டா இருங்க. இந்த ரெண்டு தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில மொத்தத்துக்கும் விழிப்புணர்வு பேசுனாங்களா?
ஒரு அதாவது இருபத்தோராவது நூற்றாண்டுல இந்த நூற்றாண்டுல தந்தை பெரியாரும் அவருக்கு பின் வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, இந்த மூவரை தவிர வேற யாரு தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இந்த இனத்துக்காகவும் என்னன்னாச்சு?
நீங்க நீங்க உங்க ம் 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 என்ன செய்தீங்க தமிழ் மொழிக்கு? என்ன நீங்க என்ன செய்தீங்க? மொழி போராட்டம் நடத்துறப்ப விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க. தமிழ்நாடு திராவிட நாடு திராவிடருக்கேன்ட்டு போனீங்க.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
இருங்க இருங்க முப்பத்தி எட்டுக்கு பிறகு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறுக்கு இடையில பெரியார் எங்கேயாவது தமிழை பத்தி பேசியிருக்கிறாரா?
பெரியார் திராவிட நாடே திராவிட நாடே வேணும் அப்படின்னு கேட்டாரு,
தமிழ்நாடு த உங்களுக்கு திராவிட நாடு திராவிடருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அந்த காலகட்டத்திலேயே ஐயா மாப்பசி உங்களுக்கு பேசினாரு, புத்தகம் பத்திரிகையை நடத்திட்டு இருந்த ஆள் நாங்க.
அப்போசி பேசினாரு. ஆமாண்ணாச்சு, அண்ணாச்சி
நீங்க இரு எல்லாத்துலயும் நீங்க முத்திரை குத்திக்காதீங்க. நீங்க பேசிட்டு இருக்கிற காலத்துக்கு முன்னாடியே பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருந்தோம் தமிழ்நாடுன்னு.
இருங்க இருங்க. ஆமா அண்ணாச்சி, இங்க பாருங்க, நான் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு மதுரையில சேடப்பட்டி தொகுதிக்கு நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணேன்.
ஆ ம்
இதுக்கு வந்து மபொசி ஐயா நீங்க தான் வரணும் அப்படின்னு கூப்பிட்டேன், அவரையும் வர வச்சேன்.
ம் ம்
ஹேமந்த பாசு மேற்கு வங்கத்துல இருந்து வர வச்சேன். காரணம், நான் நின்ற தொகுதி வந்து சேடப்பட்டி தொகுதி.
ம்
சேடப்பட்டி தொகுதி முக்குலோர் நிறை முக்குலத்தோர் நிறைந்த தொகுதி, எங்களுடைய நாயுடு மக்கள் நிறைந்த தொகுதி.
ஏன் சாதியெல்லாம் ஒழிச்சிட்டோம்னு சொல்லி பேசின்னு இருக்கீங்க?
இல்ல இல்ல அவ அதிக அண்ணாச்சி, இப்பவும் சொல்றேன் அண்ணாச்சி, ஜாதிகள் ஒழிச்சிட்டோம்னு நான் சொல்லல.
ஆ இருங்க. ம் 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 இல்லையா, உங்க தீகா தோழர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அடித்து நொறுக்கி விட்டார்.
ஜாதிகளை அது அவங்க அது அது அண்ணாச்சி, நீங்க ஒரு விஷயம் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
சும்மாவா? கப்ஸா விட்டுதா?
ஒரு மரத்துல ஒரு மரம் இருக்குது, ஒரு மரத்துல அத்தனை கிளைகளையும் பறிச்சு எடுத்துட முடியுமா? ஏதோ ஒண்ணு ரெண்டு தப்பி இருக்கத்தானே செய்யும்.
எது ஒன்று ரெண்டு இருக்கு.
ரெண்டாவது, இது தேர்தல் களம். தேர்தல்னு வரும்போது எந்த மக்கள் எங்க நிறைய இருக்காங்க, கூட்டம் கூட்டமா இருக்காங்களோ அந்த பகுதியில அந்த மக்களை நிப்பாட்டினாதான் தேர்தலில் வெற்றி பெற முடியும்.
ம்
நாங்க தேர்தல் அரசியல் பண்றோமே தவிர நாங்க சர்வாதிகார அரசியல் பண்ணல.
ம் ம்
சர்வாதிகாரம் இருந்தா நாங்க இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, யாரை வேணாலும் நிப்பாட்டலாம்.
சாதியெல்லாம் ஒழிச்சிருப்பீங்க.
ஆமா, ஜாதியும் ஒழிப்பா, யாரை வேணாலும் எங்க வேணாலும் நிப்பாட்டலாம். நீ இவங்களுக்கு தாண்டா ஓட்டு போடணும், ஓட்டு போட தவறுனா ஒன்னு ஷூட் பண்ணிடுவோன்னு சொல்லலாம்.
ம் ம் ஜனநாயக நாட்டில் சாதியை சொல்லி சாதிக்கு பால் ஊற்றி வளர்த்து அதை ஆளாக்கி அதை வச்சு தான் ஓட்டு கேட்கணும்.
இது ஜனநாயக நாடு, இதுல அப்படி சொல்ல இயலாது. ஆமா அண்ணாச்சி, இங்க பாருங்க, நீங்க இப்ப வந்து திரு மாப்பிள்ளை சொல்றாரு, நான் இருநூறு பெண்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதிக்கு பாதி பெண்களை நிப்பாட்டினேங்கிறாரு.
ஆ
முந்தா நாள் இந்த கட்சி விட்டு விலகின டாக்டர் அம்மா என்னவா கழுவி கழுவி ஊத்திட்டு போனாங்க பாத்தீங்களா?
என்ன கழுவி ஊத்துனாங்க அவங்க?
என்ன கழுவி ஊத்தல, என்னத்தை கழுவி ஊத்தல?
ஆ என்ன சொன்னாங்க சொல்லு, என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
நான் நான் என்ன, நீங்க தான் கேட்டிருப்பீங்களா, அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட கேட்குறீங்க?
ம்
அது வேற என் வாயில சொல்லணுமா?
ஏங்க இப்போ உங்கள் திமுகலேருந்து விலைக்கு போனாங்கல்ல, கொஞ்சம் நெஞ்சமாக கழிவு இரு. வைகோ என்ன பேசிட்டு போனார் கொஞ்சம் ரீப்ளே பண்ணி பார்க்கலாமா?
நீங்க
இரு, அதை பேசுங்க. அதை சும்மா இந்த கதையோட இல்லை.
இல்ல இல்ல வைகோ வந்து பாருங்க, நான் என்ன சொல்றேன்
திமுகவை விட்டு வெளியேறும்போது வைகோ என்ன பேசினார் அதை அதை சொல்லுங்க முதல்ல, அதை சொல்லுங்க.
சார், வைகோ வைகோ வந்து என் வீட்டு குழந்தை, வைகோ என் வீட்டு குழந்தை.
ம் ஆ ஆ
அது என்ன வேணாலும் என்னை உதைக்கும், மிதிக்கும், என்னை திட்டும், எல்லாம் பண்ணும்.
ஆ அப்போ அப்போ இல அப்போ இளவஞ்சி இந்த வீட்டு குழந்தை, அது என்ன வேணாலும் பேசும் திட்டும்.
அந்த குழந்தைக்கு அந்த அதிகாரம் உண்டு.
அதை எடுத்துட்டு வர்றப்ப நீங்கள் வைகோ வந்து பேசுனா உடனே இந்த வசனம் ஏன் பேசுறீங்க?
அதாவது வைகோ வந்து திரும்ப எங்க வந்து சரண்டர் ஆனாரு?
ஆனால் இது இப்பங்க நான் சொல்ல வர்றது, திமுக விட்டு வெளியேறினப்ப வைகோ என்ன பேசினாரு, இப்ப சமீபத்தில் பாஜகவுக்கு வந்தார்ல துரைசாமி தானே.
இங்க பாருங்க
இருங்க இருங்க, இது ஏன் அது திமுக முக்கிய பொறுப்புல இருந்தார்ல, என்ன க அவர் என்ன கழுவி ஊத்துனார் சொல்லுங்களேன்.
துரைசாமி, நீங்க எங்க பாருங்க. ஆமா சார், இங்க பாருங்க, துரைசாமியை பத்தி அண்ணாச்சி, துரைசாமியை பத்தி உங்களுக்கு காட்டிலும் எனக்கு அதிகமான பழக்கம் ஜாஸ்தி, சரிங்களா?
நீங்க பேசுனதால நான் அதை பேசுறேன், எல்லாம் பேசியிருக்க மாட்டேன். கல் அண்ணாச்சி உங்களுது நான் சாதாரணமாக எல்லாம் போடலை, கேளுங்க.
ஏன்னா துரைசாமி வந்து அவர் ச துணை சபாநாயகராக இருந்தாரு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ இந்த வயசுல இருந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி நிறைய அரசியல் தலைவர்கள் கூட நீங்கள் பழக்கம் பயணப்பட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களை நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சாதாரண அரசியல் இல்லை உங்களுக்கு, மற்றவங்க நினைக்கிற மாதிரி இந்த காமெடியாக பார்க்குற மாதிரி நான் உங்களை பார்க்க மாட்டேன். மதிப்பு மிக்க ஒரு இடத்துல தான் பார்க்குறேன். அனுபவங்கள் நிறைந்த மனிதர்.
இளவஞ்சி பேசுனது நியாயம்னு சொன்னீங்கன்னா வைகோ பேசுனது நியாயமா இல்லையா? துரைசாமி பேசுனது நியாயமா இல்லையா? அன்னை சத்தியவாணி முத்து பேசுனது நியாயமா இல்லையா? எவ்வளவு கழுவி ஊத்துனாங்க?
இல்ல, அதாவது என்னாச்சு, அவங்க எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்க. ஆ ஆ
அதனால இப்ப சீமானை கழுவி ஊத்துனது அதை தொடச்சிட்டு போயிட்டீங்களா?
தொடச்சிட்டு போகணும் இல்லை, கட்சி விட்டு விலகிறப்ப விமர்சனங்கள் வரும்.
அப்புறம்
அதை நான் சொல்ல வரேன். நீங்க இதை எடுத்துட்டு வரீங்களே நியாயத்துக்கு. நான் கேட்ட கேள்வி சிலையை உடைக்கிறேன்னு சொன்னப்ப அதுக்கு பதில் நேரடியாக வரணும். சுற்றி இங்கெல்லாம் வந்துட்டு இளவஞ்சிக்கிட்ட நிற்கிறீங்க. நான் அதே மாதிரி இந்த வழியில போயிட்டு அன்னை சத்தியவாணி முத்து என்ன சொன்னாங்க உங்களை, அப்புறம் வைகோ இப்போ சமய நடுக்காலத்தில் வைகோ என்ன சொன்னார், இப்போ இந்த காலத்தில் துரைசாமி என்ன சொன்னாரு, நான் லிஸ்ட் எடுக்கிறேன். இதையும் பேசணும் இல்லை.
இப்ப இப்ப துரைசாமி என்ன சொல்றாரு தெரியுமா?
ஆ
నైనా నేను తప్పు చేసేసి నేను తెలియకుండా bjp పోడిసి వాడు మురుగండు పిలిచినాడుன்னு నేను పోడిసి ఏం చేసాను నాకు తెల్ల ఏమో ఐడియా చెప్పు அப்படிங்கிறாரு.
ம் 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 ம்
இதே துரைசாமி அறிவாலயத்தில் நாம் உள்ளே போய் நான் எப்பயும் ஆர்எஸ் பாரதிட்டியோ அல்லது இதுக்கு முன்னாடி டி கேஸோ அங்கே இருக்கும்போது அமைப்பு செயலாளர் இருக்கும்போது உட்காந்து பேசுனா, ஏం நாயுடு சார் எட்ட ఉండారు బాగుండారా அப்படின்னு தெலுங்குல பேசிட்டு வர்றவர்.
ம் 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 ம்
இக்க இந்த நான் சொன்ன என்னத்துக்கு அறிவாலயத்தில் போய் தெலுங்குல பேச மா మన మన మనదాయ ఇక్కడ ఉండే మన அவர் பேசின வார்த்தை మనదాయ నైనా మనని ఉడిచి ఇక్కడ ఎవరు ఉండరు, అన్ని నువ్వు వచ్చేసి కదా ఇక్కడ నాకు చాలా ధైర్యం, మన అన్ని ఇక్కడదే ఉంటా, నువ్వేం బాధపడాకో அப்படின்னு எல்லாம் பேசினவரு அறிவாலயத்துல பேசினாரு.
அங்கே தானே பேச முடியும், வேற எங்கே பேச முடியும்? ஆ அப்படி போடு. ம் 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 அதான் நான் அறிவாலயத்தில் தானே பேச முடியும் இதெல்லாம். ம்.
அவர் பேசினவரு இன்னைக்கு எங்க இருக்காரு சொல்லுங்க?